வணக்கம் என் ஆரியர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. நேற்றுலேருந்து நிறைய பேர் எனக்கு வாய்ஸ் அவுட்டு கொடுத்துருக்கீங்க. மாமா இப்போ உடம்புக்கு எப்படி இருக்குது, நெஞ்சு வலி பரவாயில்லையா, இல்லை வேறு எதுவும் ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா, எல்லாம் கேட்குறீங்க. விசாரிக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். என் மேலே அப்படித்தான் நல்லா போட்டு ஓட விடு, நல்லா ஓட விடு. நான் வீடியோ போடும்போதான் இதுக்கு தான் நான் இங்கே வீடியோ போட மாட்டேன், அங்கே போய் போடுறேங்கிறது. என்ன ஆப் பண்ணா வருது, ஆப் பண்ணா வருமா எங்கிட்டாவது? ஒரு வாஷிங் மிஷின் போடுறதுக்கு அதுக்கு ஒரு நேரங்காலம் இருக்குது, டயம் இருக்குது. நீயும் பாதி எனக்கு நெஞ்சு வலி வர்றதுக்கு நீயும் தான் பாதி காரணம். முழுக்க முழுக்க சுமி தான் காரணம்னு சொல்கிறதுக்கு தான் நான் வீடியோவுக்கே வந்தேன். இவ என்னைக்கு குற்றாலத்தில் போய் கீழே விழுந்தாலும் அப்போ கத்துனேன், குமரா குமரேசா அங்கே வாடா கீழே விழுந்துட்டாடான்னு அலறினேன். அப்போ ஆரம்பித்த நெஞ்சு வலி இப்போ வரைக்கும் இந்த தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு இவளும் தான் காரணம். நான் முழுக்க முழுக்க சுமி காரணம்னு சொல்கிறதுக்காக வந்தேன். இப்போ இந்தா இவ வீடியோ போடும்போது உட்காந்துக்கிட்டு வாஷிங் மிஷினை போடுறது, இங்கிட்டு உட்காந்துக்கிட்டு கத்துறது, இவ பாதி காரணம் அவ பாதி காரணம், இவ ரெண்டும் ஒரே குட்டையில் ஒரு மட்டைங்க தான். நான் என்ன சொல்கிறேன், சுமி உன்னுடைய செயல்பாடுகளை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். உன்னை எதுக்காக யூடியூப்புக்கு நான் கொண்டு வந்தேன், உனக்குன்னு சொல்லி ஒரு வருமானம் வரட்டும். சரி, நீ என்கிட்ட என் காசை தான் உன்னால் உனக்கு கொடுக்க முடியலை, நீயாவது சம்பாரிச்சு ஏதோ ஒரு யூடியூப்பில் ஒரு 4 வீடியோ போட்டோம், ஷார்ட்ஸு போட்டோம், ரீல்ஸு போட்டோம், ஒரு மாதிரி சரி ரைட்டு எங்களை பற்றி பேசுறியா பேசு, என்னையும் சூர்யாவையும் கழுவி ஊத்துறியா ஊற்று, வருமானம் வரட்டும்னு சொல்லித்தேன் உனக்கு நான் ஓப்பனாக தான் பேசுகிறேன். நான் ஒரு வீடியோ சேனலை ஓப்பன் பண்ணி கொடுத்தேன், ஒரு மீடியாவுக்குள்ளே உன்னை வர வச்சேன். அது வரைக்கும் சுமினா யாருன்னு உலகத்துக்கே தெரியாது. சிக்காவும் சூர்யாவும் தான் பெஸ்ட்டு பேரு. புதுசாக வந்து சுமிங்கிற கேரக்டரே யாருன்னே தெரியாது. என் பொண்டாட்டின்னு நான் யாருக்கிட்டையும் அறிமுகப்படுத்தவும் இல்லை. என் குடும்பத்தை மீடியாவுக்குள்ளே மறைச்சு தான் வச்சுருந்தேன். என் பிள்ளைகளை பற்றியோ என் பேரனை பற்றியோ இல்லை எனக்கு ஒரு பேரன் இருக்கான்னு கூட நான் இந்த மீடியாவுக்குள்ளே சொன்னது கூட கிடையாது. அந்த அளவுக்கு நான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு கரெக்டாக என் குடும்பத்தை, இப்போ எப்படி சினிமா நடிகர்கள் இருக்காங்க, அவங்க வந்து மீடியாவில் இருப்பாங்க, நடிப்பாங்க, ஆனால் குடும்பங்கிறத வந்து மீடியாவுக்குள்ளேயே கொண்டு வர மாட்டாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் அவார்டு, இந்த தனுஷ் இருக்கிறாரு, அவர் தான் வந்து அந்த லிங்கா யாத்ரா 2 பசங்களை கூட்டிகிட்டு வந்து ஃபங்க்ஷன் ஏதாவது ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன்னாலோ இல்லை ஒரு ஏதோ ஒரு வெற்றி விழானாலோ கூப்பிட்டு வருவார். அப்போ மட்டும்தான் அவர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பிள்ளைகளை வந்து மீடியாவுக்குள்ளே அறிமுகப்படுத்திட்டு போகிற ஒரு நடிகர் தனுஷ். அதனால் வந்து சில பேர் இருக்காங்க அந்த மாதிரி பிள்ளைகளை வந்து மீடியாவுக்கு கூப்பிட்டு வர்றது, பிள்ளை குட்டிகளோட வர்றது அப்படிங்கிறது. சிவகார்த்திகேயன் அவர் பொண்ணு மனைவி எல்லாம் வர்றாங்க. சில பேர் வந்து குடும்பத்தையே காட்ட மாட்டாங்க. இப்போதான் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து 2025 தான் வந்து எல்லாரும் வந்து ஒரு ஃபங்க்ஷன்னா வந்து குடும்பமாக வர்றாங்க, மீடியாவுக்குள்ளே வந்து இதுதான் என் ஃபேமிலின்னு காட்டுறாங்க. அதுக்கு முன்னாலேலாம் இந்த 90s கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் வந்து யாருமே இந்த சத்யராஜ், அப்புறம் கவுண்டமணி அண்ணே, அப்புறம் வந்து பிரபு சாரு, இப்படி வந்து லிஸ்ட்டு போகும், கார்த்திக்கு, இந்த மாதிரி சொல்லலாம். அவங்க குடும்பங்களையெல்லாம் வந்து மீடியாக்குள்ளே காட்ட மாட்டாங்க. இப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நான் என்ன பண்ணேன், ஒரு யூடியூபராக இருந்தாலும் பரவாயில்ல, ஏய் நீ கூட்டாதப்பா, கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா, வாப்பா ஏன் நீ ஏன் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கூட்ட மாட்டியா? நான் வீடியோ போடும் போதான் நீ கூட்டுவியா? நீ கூட்டுறது சரட்டு சரட்டு சரட்டுன்னு சொல்லிக்கிட்டே கேக்குது. வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இரு. இந்த மயிருக்கு தான் நாங்கள் உட்காந்து வீடியோ போடுறதே கிடையாது. சும்மா இங்கிட்டு போய் வாஷிங் மிஷினை ஆன் பண்ணி விடுற, அது இங்கிட்டு சுரட்டு சுரட்டுங்குது. வெளியே வாசல்ல போய் எனக்கு நெஞ்சு வலிக்குது, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா?
ஆமா, ஆகுனா நெஞ்சு வலி.
ஆமா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், சும்மா உட்காந்துக்கிட்டு.
ஏன் லைவ் போடும்போது அங்க கத்துறாங்களா, போய் கட்டி ஏறு பாப்பா, உன்னை காதை தூக்குவாங்க.
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா.
போய் தொலை.
என்னை ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருந்தேன்னா பேச விடு.
பேசு.
நீயா வந்து உட்காந்துக்கிட்டு எதையா ஒண்ணு பண்ணனா என்ன அர்த்தம்?
கத்தாத, போ.
வாயை மூடு. சரி சனியங்க, இது கிட்டையெல்லாம் வந்து மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறேன் பாரு. ஆண்டவே என்னை கூடிய சீக்கிரம் கூட்டு போட்டுங்கிறேன் நான். வேணாம், என்னால் முடியலை. தினம் உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தா கத்த கத்த இங்கே எனக்கு வலிக்குது. என்ன சொல்றேன், குடும்பத்தை வந்து மீடியாக்குள்ள கொண்டு வராமல் இருக்கிறது தான் அந்த அப்போ உள்ளவங்க. இப்போ வந்து இது சகஜமாகி போச்சு. நான் வந்து சுமிக்கு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தது ஒரு யூடியூபரா, ஏதோ நம்மளால தான் வருமானத்தை வந்து இவளே ஃபுல்லாக பிடிங்கிறா, அவளுக்கு எதுவும் கொடுக்க முடியலையேன்னு சொல்லி ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி எல்லாமே சரி பண்ணி மானிட்டேஷனு எல்லாம் ஆன் பண்ணி கொடுத்து பூரா குப்பை கூலமாக கிடச்சி கந்தர கோலமாக எல்லாத்தையும் சரி பண்ணி, சரி வா நல்லபடியாக இருக்கட்டும், ஏதோ டெய்லி வீடியோ போடுறாளா, வருமானம் வருதா, ஏதோ பார்த்துக்கிறட்டும், நம்ம இல்லைனாலும் குடும்பத்தை பார்த்துக்கிறான்னு சொல்லி விட்டது. நான் ஆரம்பத்திலே சொல்லி தான் விட்டேன், இது ஒரு சாக்கடை, இதுக்குள்ளே வராத, வந்தேன்னா உன்னைய தேவையில்லாமல் பல வார்த்தைகளை பேசுவாங்க, என் குடும்பத்தை என்னை அப்படி பேசுறது என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லித்தான் நான் வந்தேன். சொல்லித்தான் ஆரம்பித்து கொடுத்தேன். முதல்லையும் வந்த புதுசுலையும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக வீடியோ போட்டாங்க, நல்லா ஜாலியாக பேசுனாங்க, ஷார்ட்ஸு போட்டாங்க, ரீல்ஸு போட்டாங்க, மெனக்கெட்டு நல்லா நிறையா எஃபோர்ட் எடுத்துலாம் பண்ணாங்க. நான் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி மாற்றி போட்டு மக்கள் மனசில் என்னை இடம் பிடிச்சாங்க. உண்மைதான், ஒத்துக்கிறேன். நானுமே எனக்கும் ஒரு பக்கம் சந்தோஷம், நம்ம குடும்பத்தோட இல்லாட்டினாலும் வெளியே இருந்து பார்க்கும்போது நம்ம குடும்பம் நல்லபடியாக, என் மனைவி நல்லபடியாக வீடியோ போடுறாங்க, நல்லா இருக்காங்க, நல்லபடியாக இருக்கட்டும். அதே மாதிரி அவங்களுக்கும் ஆதரவு அப்போ குமிஞ்சிச்சு. எனக்கு என்னுடைய எதிரிகள் போய் அந்த பக்கம் சேர்ந்தாங்க, சூர்யாவோட எதிரிகள் அந்த பக்கம் சேர்ந்தாங்க, எல்லாமே வந்து ஒரே பக்கமாக போய் ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் போய்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சமீபமாக சுமியோடைய செயல்பாடுகள் அருவருக்கத்தக்க வகையிலும் தேவையில்லாமல் சில காதல் லீலைகளில் போய் புகுந்து தேவையில்லாமல் ஒரு சின்ன பையனுடைய வாழ்க்கையை போய் கெடுத்து, சின்ன பையனோட வாழ்க்கைனா என் மகன் வாழ்க்கையை சொல்லலை, எவனோ ஒருத்தன் சுகைலுங்கிறவன், நான் கூட சரி எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருக்கேன், சும்மா ஒரு நாடகத்தை போடுறா, இந்த பேரிஸ் கமல்ங்கிறவனை தான் சுகைல்னு சொல்லி நாடகம் போட்டு வேஷம் போட வச்சுக்கிட்டு இவன் நடந்துக்கிட்டு இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் பேசாமல் இருந்தேன். ஆனால் போக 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 நீங்கள், அதாவது கமெண்ட் போடக்கூடிய என்னுடைய நல்ல உள்ளங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாம் வந்து, மாமா சுமியோடைய செயல்பாடுகள் ஒன்றும் சரியில்லை மாமா, ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் இருக்குது, எங்கள் பார்க்குறவங்களுக்கே முகம் சுண்டுறா மாதிரி இருக்குது, சும்மா எப்போ பார்த்தாலும் அவனை வந்து லைவை போடுறது, அவனை லைனில் எடுக்கிறது, அந்த சிரிப்பை சிரிக்கிறது, அந்த சிரிப்புக்கு பேர் நான் சொல்ல விரும்பலை, அந்த சிரிப்பை சிரிக்கிறது, தேவையில்லாமல் வந்துக்கிட்டு அவர் லைவை கட் பண்ணுனா இந்த அம்மா கட் பண்ணுறது, இதை மாதிரி வந்து ரொம்ப காதல் வசப்பட்டு ரொம்ப ஏதோ இளஞ்சோடிகள் மாதிரி இந்த அம்மாவும் அந்த ஆளும் சேர்ந்துக்கிட்டு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு பார்க்குறதுக்கு. அப்போ நீங்கள் எதனால் விலகி வந்திருப்பீங்கிறது இப்போ எங்களுக்கு புரியுது மாமா. அப்போ ஏற்கனவே இவங்க அந்த மாதிரி தான் வந்து சில விஷயங்களில் ஈடுபட்டு அது பிடிக்காம தான் நீங்கள் வந்தீங்களா மாமா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டேன். நான் என்ன சொல்கிறேன், உனக்கு இப்போ என்னைய பார்த்து இப்போ நான் வந்து ஒரு ஒரு கெட்டு போயிட்டேன் அப்படி வச்சுக்கிறோமே, என்னுடைய வழி தவறி போயிட்டேன், ஒரு வழி இல்லாமல் நெறிமுறை இல்லாமல் போயிட்டேன், என்னுடைய பாதை சாக்கடைனே வச்சுக்க, நான் ஒரு கூவம்னே வச்சுக்க, அதுக்காக என்னைய மாதிரியே நீ வந்து நல்லவனா இல்லை, நீ இப்படி இருக்க, அதனால நானும் அப்படித்தான் போவேன், நானும் அப்படித்தான் வாழ்வேன், நானும் ஒருத்தனை பிடிப்பேன், நானும் அவன் கூட லவ் ப்ரொப்போஸ் பண்ணுவேன், நாங்கள் காதல் பண்ணுவோம், கத்திரிக்காய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் ஒரு எச்சக்கலத்தனமான வேலையில் இப்போ நீ வந்து சுமிங்கிறவ ஈடுபட்டுக்கிட்டு இருக்க. நான் இந்த விஷயத்தை இதோட நான் விட போகிறதில்ல. இத்தனை நாள் இருந்த சிக்கா வேற. நான் ஏதோ சரி ஒரு வகையில் வீட்டுக்கு ஒரு பேரனை பார்த்துக்கிறதுக்கும் பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கும் ஒரு ஆள் இருக்கான்னு நினச்சிக்கிட்டு தான் ஒரு குடும்ப தலைவியாக உன்னைய மதிச்சேன். ஆனால் நீ வந்து ஊத்தியால விட மோசமா, வப்பாட்டியை விட கேவலமா, அதாவது வாழ்க்கையில வந்து ஒருத்தவங்க இப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு முன்னுதாரணமா ஒரு கலாச்சாரத்தை கெடுத்து தேவையில்லாம நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொல்லி உன்னுடைய நட்புகளுக்கும் உன்னுடைய கூட இருந்த சப்போர்ட்டருக்கும் அசிங்கமா அவதூற பரப்பி இப்போ கடைசியில் அவங்களே ஏன்டா இந்த அம்மா கூட வந்து நம்ம பேசணும், ஏன்டா அவங்களுக்கு கமாண்டு போட்டு இவங்களை அத்தை அண்ணின்னு சொன்னோம்னு சொல்லி வாயெல்லாம் அவங்களுக்கே கூசுது உன்னை சொன்னதுக்காக. இந்த பிரச்சனையை நான் இப்போ இதுக்கு ஒரு முடிவு கட்ட போகிறேன். அதுக்காக தான் இப்போ வந்தேன். விவரத்தை சொல்லிடுவோம். இதனால சுமி என்ன நினச்சாலும் பரவாயில்ல, எனக்காக வந்து எதிர்த்து வீடியோ போட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய அந்தரங்கத்தை சொல்லுவேன், நான் அப்படி இப்படி இவன் நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லி என்னை கேவலமாக மீடியாக்குள்ளே வந்து அவதூறு பரப்புனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் சொல்ல போகிற விஷயம், நான் ஆமாம் அப்படி தான் இருந்தவன், நான் பல மோசடி, அதாவது எப்படி சொல்கிறது, பெண்கள் விஷயத்தில் வீக்காக இருந்தவன் தான். நான் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, என்னைய நானே கெட்டவன், மொத்தத்துக்கு இப்படி முடிச்சிருவான், கெட்டவனே வச்சுக்கிற, இல்லை கேடு கெட்டவன் கூட வச்சுக்க, நான் கவலைப்படலை அதை பற்றி. ஆனால் இப்போ எப்படி இருக்கேன், 6 வருஷமா அவ எனக்காக நான் அவளுக்காகன்னு சொல்லி எங்கள் 2 பேருமே வந்து எங்கள் வாழ்க்கைக்குள்ள நாங்களா திட்டினாலும் நல்லதுனாலும் கெட்டதுனாலும் எங்களுக்குள்ளேயே போய்கிட்டு இருக்கோம். ஆனால் நீ நல்லவ வேஷம் போட்டுட்டு கெட்டவளா நீ வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க. நீ வந்து பசுத்தோல் போர்த்திய ஒரு புலி, அப்படித்தான் நான் சொல்லுவேன். புலி கூட கிடையாது, ஒரு சும்மா ஒரு சுண்டலி நீலாம். உன்னையெல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது. நேற்று இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தா கம்யூனிட்டி போஸ்ட் பூரா அனல் பறக்குது. நீ யார் வந்து என்னைய கேட்கறதுக்கு, கூத்தியா கூட சேர்ந்துக்கிட்டு நீ அதை பண்ணுறவே இதை பண்ணுறவே அப்படின்னு சொல்லி என்னையவே வந்து அவதூறா நிறையா வாடா போடா அவனே இவனேன்னு சொல்லி இப்போ கூட முந்தா நாள் பார்த்தேன், சுகர் சனியனே வந்துட்டான்டா சுகர் சனியன்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டான். அதை கூட விடு போய் தொலையட்டும். இப்போ ஆக்ரோஷமாக என் மேலே வந்து நீ வந்து அவதூறை பரப்புறதுக்கு நீ துணிஞ்சிட்டேங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. இந்த வீடியோ நேற்று நைட்டே உன்னுடைய செயல்பாடுகள்லாம் மாறிடுச்சு. இன்னைக்கு காலைல என்னை வர சொன்னேன்.
ஏதாவது வாங்கிட்டு வாங்க, உங்கள் பேரனுக்கும் எங்களுக்கும் வாங்கிட்டு வாங்கன்னா எனக்கு வர்றதுக்கு மைண்ட் இல்லை. நைட்டு 10 மணி லைவ்லேயே சொன்ன உடனே அப்படியே மாறிட்டேன். அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டு, நீ என்ன எங்களுக்கு செய்கிறது எனக்கு செய்கிறது நான் பார்த்துக்கிறேன், என்னமே உன் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றுவேன்னு சொல்லி என்னை அவதூறு பரப்புறதுக்கு நீ துணிஞ்சிட்ட. நான் வந்து உன்னை அவதூறு பரப்பணும்னு பரப்பலை. நீயா வந்து இப்போ நான் சொல்லாட்டினாலும் மக்கள் பார்க்குறவங்களுக்கு பூரா தெரியுது. நீ உட்காந்துக்கிட்டு இந்த சுகையில் லவ் you, சுகையில் அது இதுங்கிறத பார்க்குறவங்களுக்கு நீயா உன் பேரை கெடுத்துக்கிட்டு நீயா உன் எல்லாம் பண்ணிக்கிட்ட. இதுக்கு நான் காரணம் கிடையாது. நீ பண்ணுறதை பார்த்து என்கிட்ட வந்து கமெண்டில் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து உங்கள் பொண்டாட்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இப்படி லைவ்ல உட்காந்துக்கிட்டு அட்டகாசம் அராஜகம் பண்ணுறாங்களே, இந்த வயசுல இந்த அம்மாவுக்கு தேவையா? இது எதுக்கு இந்த அம்மா உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்துட்டு பேரனை எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் வைக்கணும், இந்த நேரத்தில் போய் உட்காந்துக்கிட்டு சுகையில் லவ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு நாளைக்கு அந்த பையனுக்கு யாராவது பொண்ணு கொடுப்பாங்களா? இப்போ நான் ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு லாஜிக்கு. அதாவது இப்போ நான் இருக்கேன், நான் தப்பு பண்ணிட்டேன், ஏதோ என் வாழ்க்கை இப்படி போயிருச்சு. இப்போ அவனுக்கு பொண்ணு கொடுக்கணும்னா அதை யார் கொடுப்பா? உன் வகையில் உன்னுடைய சொந்தங்கள்லையோ இல்லை உன் ரத்த சொந்தங்கள்லையோ இல்லை உன் யாரோ உங்கள் அக்கா தங்கச்சி வகையிலையோ யாரோ ஒரு மூலியமாக வந்து ஒரு பொண்ணு கிடைக்கலாம் அவங்களுக்கு. நீ அவனுக்கு வந்து நீ பொண்ணு எடுக்கலாம் அச்சுவுக்கு. ஆனால் இப்போ நீ போகிற பாதை, இப்போ நீ வந்து இந்த உட்காந்துக்கிட்டு லைவ்ல சுகைல் லவ் you, அவனுக்கு லவ் you, நீ உன் கூட தான் கடைசி உறவும் நீ தான், முதல் உறவும் நீ தான், லவ் you மாமா மச்சான்னு போட்டுக்கிட்டு இருந்தேன்னா நாளைக்கு அந்த பயலுக்கு எவன் பொண்ணு கொடுப்பேன்? இப்போ சரி அப்பா சரியில்லை, அம்மாவாவது நல்லா இருக்காங்க, ரைட்டு, ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க, ஏதோ கஷ்டப்படுற பொம்பளை, கணவன் அப்படி இப்போ போயிட்டேன், நான் இந்த அம்மாவுக்காகவாவது அந்த பையனுக்கு ஒரு பொண்ணை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க கூட இப்போ நீ பண்ணுற செயல்பாடுகள் இருக்கு பத்தியா, சுகையில் போய் லவ் பண்ணுறேங்கிறது ஏற்கனவே பல பிரச்சனை உன் மேலே அவதூறு வந்துச்சு. அவதூறு கிடையாது, அது நிஜம். இந்த ரிப்பாயி, இந்த சபிங்கிறவன், இந்த உதயகுமாருங்கிறவன், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்தப்ப அதை கூட வந்து பட்டும் படாமல் நீ வந்து மேலோட்டமாக நான் அந்த மாதிரி தவறுகளே பண்ணலை, அது நானே கிடையாது, எல்லாமே கிராபிக்ஸு, எல்லாமே ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்லி நீ வந்து ஒரு சொன்ன. நானும் அதுக்கு ஜால்ரா கூட்டிட்டு ரைட்டு ஓகே, நம்ம பொண்டாட்டி மானத்தை நம்மளே வாங்கக்கூடாதுன்னு சொல்லி உன்னைய நான் காப்பாற்றி உன்னைய கரை சேர்த்து விட்டுட்டேன். எதுக்காக? நம்ம பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக, அவனுக்காக, சின்னவனுக்காக நானும் அதுக்காக விட்டுட்டேன். இப்போ நீயே வாண்டடாக வந்து இதே மீடியாவுக்குள்ள நான் வந்து ஒருத்தனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதும், அவனை வந்து ஃபோன் லைனில் கொண்டு வர்றதும், அவனுக்கு வந்து லவ் ப்ரொப்போஸ் பண்ணுறதும், லவ் you மாமாங்கிறதும், அந்த வேசி சிரிப்பு சிரிக்கிறதும், இதெல்லாம் பண்ணும்போது நாளைக்கு அந்த பையன் சின்ன பயலுக்குடைய எதிர்காலம் என்ன ஆகுறது? சரி அப்பா சரியில்லை, அம்மாவாவது நல்லவங்க, அவங்களுக்காவது நம்ம பொண்ணை கொடுப்போம்னு நினைக்கிறவங்க கூட இவன் என்ன இவ்வளோ கேவலமாக இருக்கா, ஐயய்ய இவன் என்ன எவனையோ இப்போ புருஷன் தான் அப்படி போயிட்டாரு, இந்த அம்மாவாவது நல்லா ஒழுக்கமாக இருக்கு, இந்த அம்மாவோட கேரக்டருக்காவது நம்ம பொண்ணை கொடுப்போம் அப்படின்னு நினச்சா கூட இப்போ அந்த நினப்புலையும் நீ மண்ணள்ளி போட்ட. இனிமே உன்னைய நம்பி, என்னைய நம்ப மாட்டாங்கன்னே வச்சுக்கிருவோமே, உன்னைய நம்பி யாராவது இனிமே வந்து பொண்ணு கொடுப்பாங்களா?
தாயோட கேரக்டரும் சரியில்லை, தகப்பன் கேரக்டரும் சரியில்லை. அப்படிங்கும்போது அந்த பையனுக்கு எப்படி அவன் வாழ்க்கையை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியா? உனக்கு ஏதோ ஒன்று அப்படின்னாலும், அதாவது உனக்கு ஏதோ பிடிச்சிருக்குன்னா கூட அதை நீ என்ன பண்ணியிருக்கணும், 4 செவத்துக்குள்ளே வச்சுருந்துருக்கணும். பப்ளிக் மீடியாவில் வந்துக்கிட்டு நான் பண்ணுறேங்கிறத பார்த்துக்கிட்டு என்னைய பார்த்துட்டு நீ சூடு போடக்கூடாது. நான் தான் கெட்டு போயிட்டேன். ஏதோ இந்த பழமொழி சொல்லுவான் இல்லை, புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையாங்கிற மாதிரி, நான் புளியும் கிடையாது, நான் ஒரு பொறுக்கி, நான் தான் அப்படி போயிட்டேன். என் லைஃப் போயிருச்சுன்னா நீ என்ன பண்ணணும்? உன் லைஃப்பை வந்து சரி, அவன் இப்போ உனக்கு லைஃபே கிடையாது. ஆக்சுவலாக உன் லைஃப்னு இனிமேல் என்ன இருக்குது? உனக்கு இனிமேல் ஒரு வாழ்க்கை தேவையா? ஏன் உனக்கு என்ன இருக்கிற இடத்துல என்ன சோறு கிடைக்கலையா? இல்லை உன் பிள்ளை உன்னைய பார்க்கலையா? நல்லா வந்து அவன் பெரிய பொண்ணு இருக்குது மருமக, சின்னவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவன் மருமக, 2 பேரையுமே வீட்டில் சமைக்க சொல்லிட்டு வீட்டு வேலையை பார்க்க சொல்லிட்டு நீ பக்கத்துலேயே உட்காந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு ஒரு குடும்பமாக உன் பேரனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது, டிஃபன் செஞ்சு கொடுக்கறது, இப்படி உன் வாழ்க்கையை கொண்டு போனேன்னா அது ஒரு உத்தமி, ஒரு பத்தினிக்கு உண்டான செயல். ஒரு என் பொண்டாட்டிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் இப்போ நீ பண்ணுற செயல்பாடுகள் இருக்குது பத்தியா? உன்னை ஏன்டா இப்போ எனக்காக ஏன்டா நீ 3 புள்ள பெத்தேன் இருக்கு. பெத்ததும் இல்லாமல் எதுக்குடா அப்படி இவ்வளோ கேவலம் கெட்ட இத்தனை வருஷம் 25 வருஷம் வாழ்ந்தோம்னு சொல்லி நம்ம வேற பெருமையாக சொன்னோமேன்னு எனக்கு அசிங்கமாக இருக்கு. நீலாம் நான் சொல்லவா ஒன்று, என்னையெல்லாம் நாளை பின்ன நீ எனக்கு ஏதாவது ஒன்றுனா சத்தியமாக பார்க்க மாட்டேன். என்னைய வந்து முழுக்க முழுக்க சொல்கிறேன், நீ என்னைய பார்க்கவும் மாட்ட, என்னை எடுத்து போடவும் மாட்ட. என்னை எடுத்து போடுறதுன்னா என்ன, என்னை வந்து மௌத்தானா கபர்ஸ்தான் குழிக்குள்ளே போய் என்னைய போடவும் மாட்டேன், அவ்வளோதான். எனக்கு புரிஞ்சு போச்சு. அதனால் இருக்கிற இடத்துல ஏதோ அடித்தாலும் பிதிச்சாலும் எனக்கு எது பண்ணாலும் நான் பாட்டுக்கு இவ போகிற போக்கில் போய்கிட்டு இவளுக்கு நான் ஒரு கீழே அடிமையா அப்படி கூட வச்சுக்க, ஒரு நல்லவனா கூட வேணாம், ஒரு கெத்தா கூட வேணாம், ஏதோ கொடுக்குறத சாப்பிட்டு இருக்கிற இடத்துல வாழ்ந்துட்டு போகலாங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன். உன்னைய வந்து ஒரு கண்டிஷன் கொண்டு வரணும்னா நீ நான் சொன்னாலும் கேட்க மாட்டேன், என் மையன் சொன்னாலும் உடனே போய் இவர் இப்படி பண்ணிட்டாரு, என் மையன் அடிச்சு விட்டேன், போட்டு விட்டாரு, பட்டனை போட்டாரு, அதனால என் மையன் வந்து கேமரா ஸ்டாண்டை வச்சு அடிச்சு விட்டேன், இந்த கண்ணி போச்சு, அதாச்சு இதாச்சுன்னு சொல்லி ஊர் பூரா ஒப்பாரி வைப்ப, பஞ்சாயத்து வைப்ப. அதனால இப்போ நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நேராக போய் என் மாமனார்கிட்ட பேச போகிறேன். என் மாமனார் நம்பர் இல்லை, என்கிட்ட டெலீட் ஆயிருச்சு. நேரில் போய் என் மாமனார் வீடு எனக்கு தெரியும். நான் நேராக அங்கே போய் அவர்கிட்ட முதல்ல நடந்த விஷயத்த சொல்ல போகிறேன். இப்படி நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த அசிங்கத்தையும் சொல்ல போகிறேன். இந்த பாருங்க, நான் போயிட்டேன்ட்டீங்கல்ல, என்னைய விட்டுருங்க, என் கதை அப்படித்தான். உங்கள் மக இப்படி தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டுக்கிட்டு இன்னமும் காதல் கத்திரிக்கான்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நீங்கள் கண்டிப்பீங்களா, கண்டிக்க மாட்டீங்களா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறேன். ரெண்டாவது, இந்த விவாகரத்துங்கிற ஒரு முடிவை ஒரு தடவை எடுத்தேன் தெரியுமா, அதெல்லாம் விளையாட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ சீரியஸாகவே விவாகரத்து அப்படிங்கிறத நான் அந்த ஆயுதத்தை கையில் எடுக்க போகிறேன். எதுக்காகனா வேணாம், இனிமேலும் என் பேரை சொல்லிக்கிட்டு இவர் இப்படி கை விட்டுட்டாரு, அதனால தான் நான் அப்படி போனேன், நான் இப்படி போனேன்னு சொல்லி என் பேரை கெடுக்க வேணாம். நீ எங்கே வேணாலும் போய் எங்கே வேணாலும் போய்க்க, எனக்கு தேவையில்லை. என் பொண்டாட்டிங்கிற அந்த பேரை எடுத்துகிட்டு போயிரு, என் இனிஷியலை எடுத்துகிட்டு போயிரு. ஆக்சுவலாக என் இனிஷியலே உனக்கு கிடையாது. நீ வந்து ஆதார் கார்டில் என்னைக்கு வந்து சுமி ஒய்பாப் ஆனந்துன்னு போட்டியோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு எல்லாமே. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீ இனிமேலும் எனக்காக நீ இனிஷியலும் கிடையாது. உனக்கு விவாகரத்து கொடுக்கணும்னா கூட அதுக்கு ப்ரூஃப் வந்து என்கிட்ட தான் இருக்குது. நீ தான் வந்து சிக்கந்தர் ஷா ஒய்பாப்னு சொல்லி போட்டு உன் பேர் வந்து அதில் தான் இருக்குது. என் ரேஷன் கார்டில் மட்டும்தான் இருக்குது. உன் ஆதார் கார்டில் அதுக்கு ப்ரூஃபே கிடையாது. சரியா? உன் எந்த ப்ரூஃபுமே எங்கேயுமே கிடையாது. நான் பார்த்துக்கிறேன். விவாகரத்து கொடுக்குறதா இருந்தால் நான் தான் கொடுப்பேன். நோட்டீஸ் வந்தால் கையெழுத்தை போடு. இத்தனை நாள் கேட்ட விவாகரத்து, இத்தனை நாள் கேட்ட இதெல்லாம் வந்து சும்மா. இப்போ நான் சீரியஸாகவே இதில் முழு மூச்சாக இறங்கிட்டேன். உன் குடும்பத்தில் ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் நான் போக போகிறேன். போய் நேராக உன் சொந்தக்காரங்க வீட்லெல்லாம் போய் இந்த வாருங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு, அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பூரா பேத்தையும் உன் ஒன்று திரட்டி உன்கிட்ட வந்து என் மகனை உட்கார வச்சு பேசி கிளம்புறதா இருந்தால் இப்பயே கிளம்பிரு. சும்மா உட்காந்துக்கிட்டு இந்த இலங்கைக்கு போகிறேன், நான் வந்து அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன்னு சொல்லி இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் பேச போகிறேன். உட்காரி எல்லாரையும் சொந்தக்காரங்களை பூரா கூப்பிட்டு வந்து உன் வீட்டு வாசலில் நான் நிற்பேன். நடக்குதா இல்லையான்னு பார்க்குறியா? அதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம், இனிமே என்னைய பற்றியோ சூர்யாவை பற்றியோ மீடியாவுக்குள்ளே தேவையில்லாமல் நீ பேசக்கூடாது. உனக்கு இல்லைன்னா என்ன ஒன்று பண்ணிடுவான், உன் சேனலையே க்ளோஸ் பண்ணிடு மொத்தத்துக்கு. இல்லை இந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் ஒரே தீர்வு என்னன்னா உன் சேனலை க்ளோஸ் பண்ணுறது தான். மொத்தத்துக்கு நீ க்ளோஸ் பண்ணிவிட்டு நீ வாட்டுக்கு நீ புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணாலும் சரி, இல்லை பேசாமல் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு நிம்மதியாக வீட்டில் இருந்தாலும் சரி, உனக்கு சேனல் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பஞ்சாயத்தே. நீ அதில் உட்காந்துக்கிட்டு இந்த ஆட்டம் போடுறது, இந்த லைவை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு லவ் பண்ணுறது, இதெல்லாம் வச்சதுக்கு உண்டானதுக்கு காரணமே சேனல் தான். அதனால் இந்த சேனல் மூலியமாக தானே அவன் பழக்கம், அந்த சுகைல்ங்கிறவன். இல்லாட்டினா நேரம் உன்னை யாருன்னு யாருக்கும் தெரியுமா? பேசாமல் நீ பாட்டுக்கு வீட்டில் ஒரு குடும்பத்து பொண்ணாக உட்காந்துக்கிட்டு வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்ப. உன்னை உள்ளே கொண்டு வந்ததுக்கு என் புத்தியை நான் செருப்பால் அடிச்சுக்கிறேன். நான் ஆரம்பிச்சு கொடுத்த சேனலு, நீ அதை மூடிட்டு பேசாமல் அடுத்த வேலையை பார்த்துட்டு வீட்டோட ஒரு ஒழுக்கம் சலுக்கமாக ஒரு பொம்பளையா வாழ கற்றுக்க. இல்லைன்னா பின்னால் நடக்க போகிற விளைவுகளுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. நான் நேராக அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நான் போய்கிட்டே இருப்பேன். ஒரு தடவை உனக்கு வாய்ப்பு கொடுத்தேன், 2 தடவை வாய்ப்பு கொடுத்தேன், 3 தடவை கொடுத்தேன். ஆனால் 3 தடவை கொடுத்தும் நீ திருந்தாமல் அடுத்தடுத்து தப்புக்கு மேலே தப்பை பண்ணிக்கிட்டே இருக்க. இதே இந்த பெட்ரோல் பிச்சை உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை இல்லை. செட்டப் கிளவி அவெல்லாம் வந்தான்னு வையி, உனக்கு அல்வா சாப்பிட்டா மாதிரி, அவளுக்கு அல்வா சாப்பிட்டா மாதிரி கரெக்டாக ஆளை பிடிப்பா. அவன் ஐடியா பிடிப்பா. சுகைலுங்கிறவன் யாரு, ஆளை தூக்கும்பா. அவன்கிட்ட பேரம் பேசுவா. இவளுடைய வீடியோக்கள் இருக்கா உங்ககிட்ட, ஏதாவது செக்ஸ் வீடியோ இருக்கா, இல்லை எதுவும் உங்ககிட்ட திறந்து காட்டினாலா, அந்த வீடியோக்களை பூரா எனக்கு அனுப்பு, உனக்கு எவ்வளோ பணம் வேணும் நான் தர்றேன்னு சொல்லி ஒரு இதை போடுவா. போட்டு அப்படியே மொத்தத்துக்கும் அப்படியே விலை பேசி வாங்குவா அவன்கிட்ட இருக்கிற பூரா. ஏன்னா நீ தான் ஆனா உன்னா தான் ஏற்கனவே உனக்கு அதில் தான் அனுபவம் இருக்கே, முன் அனுபவம். பல ரிஃபாய்கள் பல சஃபிக்களை பார்த்தவ தானே நீ. அப்படி இருக்கும்போது இவங்கிட்டையும் அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குங்கிறது 100க்கு 200% நான் சொல்லுவேன் கன்ஃபார்மாக. அப்படிங்கும்போது கிளவி வருவா.
கேட்பா. அவன் அப்படியே வித்துட்டு போயிடுவான். ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்கு. இது மூணாவது தடவை. இந்த தடவைலாம் நான் வந்து இந்த சூர்யா சொன்ன மாதிரி நீ இப்படி தான் சொல்லுவ, அப்புறம் நாளைக்கு உன் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனா போய் நீ தான் முன்னால் நிற்ப, காப்பாற்றுவ அப்படின்னு சொல்லிலாம் சூர்யா சொல்கிறா. அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. இனிமேல் காப்பாத்துறேங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா முன்னெச்சரிக்கையாக நம்ம சொல்லிட்டோம், இப்படி இப்படி நீ போகிற, நீ ஏற்கனவே வந்து சும்மாவே வந்து எதா இருந்தாலும் இந்த வாய்ஸ் மெசேஜை வந்து லொடுக்கு லொடுக்குன்னு அமைக்கி அமைக்கி கொடுக்குறவ, இதனால நீ ஏகப்பட்ட பேரை வந்து நீ சிக்கியிருக்க ஏகப்பட்ட பேருக்கிட்ட. இப்போ கூட இந்த மூக்குப்பிடிக்கிட்டையும் அப்படித்தான் நீ வந்து வாய்ஸை கொடுத்து கொடுத்து நீ யாரை நம்பாதான்னு சொல்கிறோமோ அவங்கள பூரா நல்லா தெரியுது கண் கூட. அவ ஒரு ஏமாத்துக்காரி, இவளையே 18,000 ரூபா 16,000 ரூபா ஏமாத்தினவன்னு அவகிட்ட போய் நீ போய் காசை கொடுத்து 10,000 ரூபாய் கொடுத்து ஏமாந்தேன்னு சொல்லி நீ வீடியோ போட்டிருக்க. நீ எது உண்மை எது பொய் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் விஷயத்துல அவள் ஏமாத்தினா ஒரு பிராடுக்காரின்னு தெரியுது. அவகிட்ட போய் கூட்டணி வச்ச, அவளுக்கே கம்யூனிட்டி போஸ்ட் சேனலை வளர்த்து விட்ட. இன்னைக்கு நாங்கள் செய்யாத செய்யாதங்கிறோம், அந்த அவன் கூட இப்போ போய் பழகிக்கிட்டு இருக்க சஃபி இந்த சுகைலுங்கிறவன்ட்ட. இதனால ஏற்படக்கூடிய விளைவுகளை முன்கூட்டியே நாங்கள் சொல்கிறோம். வெளியே வந்துருன்னு கேட்க மாட்டேங்கிற. நல்லா வரு, பெட்ரோல் பிச்சு அப்படியே என்ன உள்ளேவா இதாயிரம் போகுது, எப்படினாலும் அவள் வெளியே வந்துருவா, வராமல் இருக்க மாட்டா. குண்டாசை உடச்சிக்கிட்டோ இல்லை இதுலையோ ஒன்றில் வந்துருவா. வந்ததுக்கப்புறம் உண்மையிலேயே சொல்கிறேன், பேரம் பேசுவா, அவன் ஐடி இருக்குது, நீ அவனை லிங்க்ல லைவ்ல வந்து லவ் பண்ணுறது நம்பரெல்லாம் எப்படி கேட்ச் அவுட் பண்ணிடுவா. கேட்ச் அவுட் பண்ணி அவனை பிடிச்சி உனக்கு கொடுக்க வேண்டிய காசை அவன்கிட்ட கொடுத்து உன் வீடியோக்களை எடுத்து இல்லை உன் ஃபோட்டோக்களை போட்டு திருப்பி உன்னை நாரடிச்சு உன்னைய பஞ்சாயத்தில் மாட்டி விடுவா. அந்த நேரம் நான் உன் கூடலாம் இருக்க மாட்டேன், உனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரவும் மாட்டேன். இதை நான் உறுதியாக சொல்கிறேன். காரணம் என்னென்னா, சொல்லும்போது கேட்கணும். ஒன்று சொல் பேச்சு சொல் புத்தி வேணும், இல்லையா கேட்குறவங்க சொல்கிறதையாவது புரிஞ்சுக்கிறணும். எதுவுமே இல்லாதவங்ககிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? பார்த்துக்கிறோம், நான் பாட்டு விட்டுட்டு போய்கிட்டே இருவேன், அவ்வளவுதான். உனக்கு எச்சரிக்கை மணி அடிச்சாச்சு, அபாய சங்கு உனக்கு ஊதியாச்சு. கவனமாக இருக்கிறது உன் பொறுப்பு. தேவையில்லாமல் இன்னமும் சொல்கிறேன், ஒரு புருஷனாக உன்னை நான் வந்து ஒரு பொண்டாட்டியாக நினைக்க போய் தான் ஒரு புருஷனாக நான் கூற வேண்டிய அறிவுரைகளை உனக்கு நான் சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி நீ என்னடா போடா வெண்ண பொட்டக்கண்ணான்னு சொன்னேன்னா அதுக்கப்புறம் அந்த ஆண்டவனே வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. ரைட்டா? ஓகே நண்பர்களே, நான் கரெக்டாக பேசினேன்னா கமெண்டில் சொல்லுங்கள், பதிலை போடுங்க, நியாயமாக போடுங்க, நான் ரிப்ளை கொடுக்குறேன். ஓகேவா? பாய்.